வணக்கம். முனைவர் பா. மணிகண்டன், தமிழ்துறை உதவி பேராசிரியர், டாக்டர் SNS Rajalakshmi கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இன்று நாம் காண இருப்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான ஆசாரக்கோவை குறித்து காண்போம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வரிசையில் ஆசாரக்கோவை ஐந்தாவதாக இடம்பெற்றுள்ளது. அறத்தை வலியுறுத்தி எழுந்த 11 அற இலக்கியங்களில் சிறந்த நூல்களில் ஒன்றாக விளங்குவது ஆசாரக்கோவையாகும். ஆசாரக்கோவை மக்கள் அன்றாட வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய முறைகளை விளக்கி கூறும் ஒரு நூலாகும். ஆசாரம் என்றால் நல்ல முறையில் நடத்தல் என்பது பொருள். பொதுவாக கடவுள் வழிபாடு செய்கிறவர்கள் தினமும் நீராடி தூய ஆடை உடுத்தி நல்ல உணவு உட்கொண்டு வாழ்கின்றனர். அவர்களை ஆசாரத்தோடு வாழ்கின்றனர் என்று கூறுவோம். காலப்போக்கில் கடவுள் வழிபாடு செய்து நல்ல நெறிகளை கடைபிடித்து புறத்தே தூய்மையாக உடையவர்களை ஆசாரம் உடையவர்கள் என்று கூறுகிறோம். இது முற்றிலும் தவறானது. உள்ளும் புறமும் தூய்மையுடையதே ஆசாரமாகும். இவ்விருவகை ஆசாரத்தை பற்றி கூறுவதுதான் ஆசாரக்கோவை. இந்த ஆசாரக்கோவையின் பற்றிய செய்திகளைத்தான் நாம் இப்போது காண இருக்கிறோம். ஆசாரக்கோவை என்பது ஒழுக்கங்களின் தொகுதி என்று பொருள். இந்த நூலில் ஆசார வித்து, ஆசாரம் எப்பெற்றினும் படும், ஆசாரம் வீடு பெற்றார் என்று வரும் இடங்களில் ஆசாரம் என்ற சொல் ஒழுக்கம் என்ற பொருளிலேயே பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. இந்நூலுக்கு மூல நூல் ஆருடம் என்ற வடமொழியாகும். இந்நூலை இயற்றியவர் பெருவாயின் முள்ளியார் ஆவார். இவரது ஊர் பெயர் வன்கயத்தூர் ஆகும். முள்ளியார் என்பது இவரது இயற்பெயராகும். இதனை இந்நூலின் ஆசிரியர் பாயிரம் நீங்கலாக 100 வெண்பாக்களை கொண்டு பாடியுள்ளார். குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, இன்னிசை வெண்பா, நேரிசை வெண்பா, பகருடை வெண்பா என வெண்பாவின் வகைகள் யாவுமே இந்நூலில் காணப்படுகின்றன. அடிப்படை ஒழுக்கங்களை தவிர நாம் நாள்தோறும் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய இவை, தவிர்க்க வேண்டியவை இவை என்பதையும் இந்நூல் தெளிவாக கூறுகின்றது. பேரறிஞர் தாம் அனுபவித்து ஆராய்ந்து சொன்ன ஒழுக்க நெறிகள் இந்நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளன என்பதை இந்நூலை நாம் வாசிக்கும் போது அறியலாம். அறம், பொருள், இன்பம் ஆகிய 3 உறுதி பொருட்களும் இந்நூல்களில் எல்லா இடங்களிலும் விரவி காணப்படுகின்றன. அன்றாட வாழ்க்கையில் நாம் எழுந்திருக்கின்றோம், நீராடுகின்றோம், உணவு உண்கிறோம். அவரவர் வாழ்க்கைக்கும் இயல்புக்கும் தகுந்தாற்போல அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றாற் போல காலை எழவும் குளிக்கவும் உண்ணவும் செய்கின்றனர் இன்று. இந்த அன்றாட வாழ்க்கை முறையில் கூட நாம் ஒரு நெறிப்படி வாழ வேண்டும் என்பதனை பெருவாயின் முள்ளியார் இந்நூலில் வெளிப்படையாக கூறிச் செல்கிறார். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்பது பழமொழி.
இளமை பருவம் முதல் நாம் நல்ல பழக்க வழக்கங்களை கை கொண்டால் பின்னர் நற்பண்புகளை உருவாக்க வழிவகுக்கும் என்ற கருத்தின் அடிப்படையிலேயே இந்நூல் அமைந்திருக்கின்றது. இன்னின்ன செய்யத்தக்கவை, இதனால் இன்ன நன்மை உண்டாகும் என்பதும், இன்னின்ன செய்யத்தகாதவை, இச்செயலினால் இன்னென்ன விளையும் என்பதனையும் இந்நூலில் தெளிவாக ஆசிரியர் எடுத்து கூறியுள்ளார். இந்நூலில் பின்பற்ற வேண்டிய ஒழுக்க நெறிகளாக நற்பண்புகளை முதல் பாடலிலேயே நல்லொழுக்கத்திற்கு வித்தாக காரணமாக விளங்குவது எவை என்பதை வரையறுக்க 8 நல்ல குணங்களை கூறுவதை காணலாம். அதாவது நன்றி அறிதல், பொறுமை, இன்னா சொல்லாமை, இன்னா செய்யாமை, கல்வி, ஒப்புரவறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு சேருதல் என்ற 8 வகை பண்புகளையும் நல்லோரால் சொல்லப்பட்ட ஆசாரங்களாக கூறுகின்றார். பக்தியின் அடிப்படை அவரவர் விரும்பும் தெய்வத்தை வணங்குதல் நம்முடைய மனச்செருக்கை அடக்கும் ஒரு சிறந்த நெறியாக விளங்குகின்றது. காலையில் எழுந்தவுடன் பல் துலக்கி சுத்தம் செய்து நாம் வணங்கும் தெய்வத்தை நாம் அறியும் நெறியால் வணங்குக என்கிறார் பெருவாயின் முள்ளியார். தம்மை விட பெரியவர்களிடம் மதிப்பும் மரியாதையும் காட்டுவதே உயர்ந்த பண்பு என்கிறார். அந்த உயர்ந்த பண்பு சிறு வயதிலிருந்தே பழக்கிக் கொள்ள வேண்டாமா? அதனை நாம் சிறந்த நெறியாக கொள்ள வேண்டும் என்கிறது ஆசாரக்கோவை. அரசன், ஆசிரியர், தாய், தந்தை, நம்மை விட பெரியவர் அனைவரையும் தொழுது வணங்க வேண்டும் என்பதே பெரியோர் கண்ட நெறி என்பதனை அரசன், உபாத்தியான், தாய் தந்தை தம்முன் நிகரில் குறவர் இவர் இவரை தேவரைப் போல தொழுதொழுக வேண்டும் என்பதே யாவரும் கண்ட நெறி என்கிறது ஆசாரக்கோவை. இயன்ற இடங்களில் எல்லாம் நம்மால் முடிந்தவரை அறம் செய்ய வேண்டும் என்பதனை வள்ளுவர் ஒல்லும் வகையான் அறிவினை ஓவாதே சொல்லும் வாயெல்லாம் செயல் குறள் 33 என்று கூறுகின்றது. திருமண நாளின் கண்ணும், தேவருக்குரிய சிறப்பு நாளின் கண்ணும், முன்னோருக்கு சிறப்பு செய்யும் நாளின் கண்ணும், விழா நாட்களிலும் யாகம் செய்யும் போதும் தானம் செய்வதுடன் விருந்தினருக்கு சோறிட வேண்டும் என்கிறது ஆசாரக்கோவை. தானத்தில் சிறந்தது அன்னதானம். போதும் போதும் என்று சொல்லும் வண்ணம் கொடுக்க முடிந்த தானம் அதுவே. ஆகவே அதை வலியுறுத்தி கூறுவதை காணலாம். நல்லறிவுடையவர்கள் நிறை உவா நாளில் மரங்களை வெட்ட மாட்டார். அதாவது பௌர்ணமி நாளில் மரங்களை வெட்டார். பல் தேய்ப்பதற்கு கூட மரத்திலிருந்து குச்சியை ஒடிக்க மாட்டார்கள். நிறைமதி நாளில் மரம், செடி, கொடி முதலிய உயிர்கள் கூட ஊறு செய்யலாகாது என்பதனை குறவர் உரையிகந்து செய்யார் விரதம், குறையுடையார் தீரா மறவார் நிறைவார் மெல்கோளும் தின்னார் மரம் குறையார் என்பதே நல்லறிவாரலின் துணிவு என்ற பாடலின் வழியே நாம் அறிய முடியும். நல்லவர்கள் நல்ல நாளில் செய்யக்கூடிய செயல்களை தெரிந்து செய்வார்கள். நாம் நாள்தோறும் கற்றுக்கொள்ள வேண்டிய நெறியாக நம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பிறரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய நெறிகள் பல உள்ளன. நம்மை சுற்றி வாழும் உயிர்களின் பழக்க வழக்கங்களிலிருந்து சிலவற்றை கற்றுக்கொள்ளலாம். அதை போலவே நம் உடலை பாதுகாப்பதற்காக உண்ணும் உணவை எவ்வாறு உண்ண வேண்டும் என்பதையும் பிறரிடமிருந்து தெரிந்து கொள்கிறோம். இவை பற்றிய செய்திகளை எல்லாம் ஆசாரக்கோவை எடுத்துரைக்கின்றது. இயற்கையிடமிருந்து கூட நாம் கற்றுக்கொள்ளலாம் என்பதனை மனிதன் தம்மை சுற்றியுள்ள பறவை, விலங்குகள் ஆகியவற்றிடமிருந்தும் சில நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுத்தரும் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். சிறு எறும்பு கிடைக்கின்ற போதே உணவுப் பொருளை எதிர்காலத்திற்கு சேமித்து வைத்து கொள்ளும். தூக்கணாங்குருவி குளிர், காற்று முதலியவற்றால் இடையூறு ஏற்படாத வகையில் தனக்குரிய வீட்டை கட்டிக்கொள்ளும். காக்கை தன் இனத்தை அழைத்த பின்னரே உண்ணும் பழக்கமுடையது. இம்மூன்று பழக்கங்களையும் நம் வாழ்க்கையில் கடைபிடித்தவர் சிறப்புறுவர் என்பார். சுறுசுறுப்பும் எதிர்கால சேமிப்பும் சுற்றத்தாரை அழைத்து உண்ணலும் சிறந்த வாழ்க்கைக்கு வழிகாட்டுவன அல்லவா? இவற்றை சொல்லும் பாடல் ஒன்று: நத்தெரும்பு தூக்கணாம் புல்காக்கை என்றிவை போல் தம் கருமம் நல்ல கடைபிடித்து தங்கருமம் அப்பெற்றியாக முயல்பவர்க்கு ஆசாரம் எப்பெற்றியானும் படும் என்று எடுத்துரைக்கிறது. உணவு உண்ணும் முறை, உடை உடுத்தும் முறை, குளிக்கும் முறை, அன்றாடம் செய்யக்கூடிய செயல், தூய்மை பற்றிய பல அன்றாட வாழ்வியல் அறநெறிகளை எடுத்துக்காட்டும் ஆகச்சிறந்த நூல்களாக விளங்குகின்றது ஆசாரக்கோவை. நாமும் இந்நூலை கற்று நாள்தோறும் கடைபிடிக்க வேண்டிய செயல்களை முறையாக கடைபிடித்து வாழ்வில் இன்பம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.